எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. வடநாட்டிலிங்க ஒரு இடத்துல ஒரு ஊரில் வந்து அங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல, ஊருக்குள்ளே வந்து இந்த புலி சிறுத்தையெல்லாம் வந்து புறந் பூந்துடும். அந்த மாதிரி ஒரு சிறுத்தை ஒன்று ஊருக்குள்ளே வந்துடுச்சுங்க. அது ஏன் வந்துச்சுன்னா, குடிக்க தண்ணி இல்லை. தண்ணி தாகத்தால் சரி நான் போய் எங்கே அப்படி தேடிக்கிட்டே போகும்போது ஒரு ஊருக்குள்ளே வந்துடுச்சு. ஊருக்குள்ளே வந்த இடத்துல ஒரு இடத்துல வந்துங்க ஒருத்தன் இந்த சாராயம் காய்ச்சி வச்சுருக்கான். நல்லா ஒரு குண்டா நிறைய சாராயத்தை காய்ச்சி ஆற வச்சிருக்காப்புல. இது வந்து தண்ணின்னு நினச்சிக்கிட்டு அந்த தாகம் பாவம் அதனால் அதனால முடியல. தாகத்தில் வந்து மட மட மடன்னு அந்த குண்டால் இருந்த சாராயம் பூராத்தையும் அந்த சிரத்தை குடிச்சிருச்சுங்க. எல்லாம் மொத்தத்தையும் குடிச்சிட்டு அப்படியே வாங்கினே அப்படியே உட்காந்துருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சரி நடக்கலாம் போகலாம் காட்டுக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு நடந்தால் அதனால நடக்க முடியல. தலையை ஆட்டிக்கிட்டு இப்படி நடக்குது, தலையை கீழே ஓட்டுக்கிட்டு. அதனால காலையும் எடுத்து வைக்க முடியல. காலை வந்து முன்னாடி வந்து எடுத்து வைக்க முடியல. எடுத்து வைக்க முடியாமல் தலையை ஆட்டிக்கிட்டா தான் இங்கே குடியாரங்கெல்லாம் போவானுங்களை பார்த்துருப்பீங்களே பாருங்க. இந்த டாஸ்மார்க்லேருந்துலாம் சிலர்லாம் வந்து ரொம்ப அதிகமாக குடிச்சு போட்டு அப்படி தள்ளாடிக்கிட்டு அவன் பாட்டு குளறிட்டு போவானுங்க. அந்த மாதிரி இந்த சிறுத்தை தலையை ஆட்டிக்கிட்ட அது வாட்டுக்கு வந்து போகுது. அங்கே இருக்கவங்க பப்புட்டு எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு, அவங்க காய்ச்சி வச்சிருந்த சாராயத்தை பூரா குடிச்சு போடுச்சு அப்படின்னு. அது நடக்க மாட்டேங்குது, அப்படியே நிற்கிது. அங்கே பார்க்குது இங்கே பார்க்குது. ஆனால் அவ்வளோ ஜனங்க நிற்கிறாங்க, யாரையும் அதை அடிக்கிற மாதிரி தெரியல. அடிக்க துரத்துறதுக்கோ அடிக்கிறதுக்கோ கடிக்கிறதுக்கோ அதனால் எதுவுமே முடியல. அதனுடைய செயல் பூராமே போயிடுச்சு. அந்த தண்ணி போட்டனால செயல் பூராமே மொத்தமும் போயிடுச்சுங்க. போயிட்டு அப்படியே தள்ளாடுது. அப்புறம் வந்து அப்புறம் வந்து கொஞ்சம் அது எல்லாம் பசங்களாம் நிறைய சேர்ந்துட்டானுங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்துட்டானுங்க. சரி கொண்டு போய் காட்டுக்குள்ள கொண்டு போட்டுடலாம் அப்படின்னு விட்டு அது வந்து விரட்டினா போக மாட்டேங்குது. அப்புறம் ஒருத்தன் குரலையை பிடிச்சி பிடிச்சி தள்ளிக்கிட்டு போனாலும் அப்பவும் இழுக்குது, வரமாட்டேங்குது. அது வந்து பிடிச்சி கழுத்தை பிடிச்சி கல் கழுத்தை மேல் பகுதி இருக்குல்ல, அதை வந்து பிடிச்சி அப்படியே தள்ளுறான். தள்ளனாலும் அதுவால் நடக்க முடியல. ஒரு மாதிரியே தள்ளி கிள்ளி கொண்டு போய் காட்டுக்குள்ள கொண்டு போய் உட்பட்டு வந்துட்டானுங்க. ஒரே சிரிப்பு எல்லாத்துக்கும். ஏன்னா சிறுத்தையை பார்த்தா அப்படி எல்லாம் பயப்படுவாங்க, ஓடுவாங்க.
அச்சோ அச்சோ சிறுத்தை சிறுத்தைன்னு ஓடுவாங்க. இப்போ இது வந்து ஒன்றும் செயல் இல்லாமல் போட்டதுனால இதை பார்த்து எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொண்டு போய் ஒரு மாதிரி கடைக்குள்ளே காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டு போட்டு வந்துட்டாங்க. வந்தாலும் காட்டுக்குள்ளேயே வந்து அந்த மற்ற சிறுத்தையெல்லாம் வந்து இது வந்து தன்னோட சேர்த்திக்குதா இல்லை இது வந்து எந்திரிச்சு நடந்துச்சா அப்புறம் தெளிஞ்சு என்ன ஏதுங்கிறது ஒன்றும் தெரியலைங்க. ஏன்னா இது வந்து குடிகார சிறுத்தைன்னு ஆயிடுச்சு. இப்போ எப்படி இப்போ நம்ம வந்து தண்ணி போட்டு ஆடிட்டு குடிகாரங்கிறோம், அந்த மாதிரி இந்த சிறுத்தையில இது வந்து குடிகாரன் ஆயிடுச்சு அல்லவா? நம்ம இங்கே நம்ம இருக்கிற பசங்க நம்ம பசங்களை வந்து தெரிஞ்சே குடிக்கிறானுங்க. குடித்தா மயக்கம் வரும், அந்த மயக்கத்துக்காக தான் அவங்க அவனுக்கு குடிக்கிறத. ஆனால் இது தெரியாதனமாக தாகத்தால் மடமடம் கொஞ்சமாக குடித்தா பரவாயில்ல, ஆப்பு கோட்டர்லாம் இல்லை, அடி இருக்கிறது பூரா அடிச்சிருச்சு. அடிச்சதில் பாவம் நிலை தடுமாறிடுச்சு. சரி என்ன பண்ணுறது, தெரியாதனமாக குடிச்சிருச்சு. பா ஜனங்க தான் அப்படி செய்கிறாங்கன்னா இப்போ மிருகங்களும் பாருங்க இப்படி ஆயிடுச்சு. ஆ சரி சரிங்க, இந்த குடிகார சிறுத்தை என்ன ஆச்சு தெரியல, பாவம் போட்டு விடுங்க.